Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது IRCTC. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ. அதே சமயத்துல பிஇ அண்ட் பிபி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் இபிஎஸ் ஓட க்ரோத் ரேட்டு ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாசிட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்ல இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பாசிட்டிவா இருக்கு. மார்ஜினலா இது வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோ வந்து முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அறுபது ரூபால இருந்து இருநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து இவங்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு கோடி ரூபா இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுதான்னாக்க இன்கு கிராஜுவலா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். ஜென்ரல் ரிசர்வ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்ல ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் மூணாயிரத்தி எழுபது கோடி ரூபா இருக்கு. இது கிராஜுவலா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அந்த ரேஞ்சில் இப்ப இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனுவல் ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். ரெவென்யூ மிக்ஸ் ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது எழுபத்தி ஏழு பர்சன்ட் இன்டர்நெட் டிக்கெட் புக்கிங்ல வருது. கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் வந்து கேட்ரிங் அதுல வந்து ப்ராஃபிட்டா இவங்களுக்கு கான்ட்ரிபியூட் ஆகுது. So seventy seven percent almost வந்து Profit or revenue from internet ticket booking வந்து ஆல்மோஸ்ட் இவங்க வந்து ரீச் ஆயிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அன்கவர்டு ஏரியாவாக இருக்கிறது கேட்ரிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்ரிங்கோட ப்ரொபோர்ஷனேட் இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆனால் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னோட பிஸ்னஸ் அனாலிசிஸோட சிற்று அறிவில் எனக்கு கிடைச்சது. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம நேர இதுக்குள்ள வந்துருவோம். இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் முப்பத்தி மூணு பர்சன்ட் வந்திருக்கு, எபிடா ப்ராஃபிட் முப்பத்தி ஆறு பர்சன்ட் இருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து இருபத்தாறு பர்சன்ட் இருக்கு. இது எல்லாமே நல்லா ஹையா இருக்கு. இபிஎஸ் பத் பதிமூணு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரூபா முப்பது பைசா கூட இருக்கு. இப்படி இருக்கும்போது இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இது முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபினான்ஷியல் இயருக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி வந்தால் இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது பதினெட்டு ரூபா நாற்பது பைசாவாகவும் ஹை எஸ்டிமேஷன்ங்கிறது இருபது ரூபா பத்து பைசாவாகவும் இருக்கு. லோ எஸ்டிமேஷன்ங்கிறது பதினேழு ரூபா பத்து பைசாவா இருக்கு. ஆனா மார்ச் மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசத்துல இருந்து இது மேல ஏறுது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இபிஎஸ் எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான் ஏறுறதுக்கு இருக்கு. அப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இருபத்தி ஆறுக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபது புள்ளி எட்டாவும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி நாலு புள்ளி ஆறாவும் லோ எஸ்டிமேஷன் பதினேழு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. அப்ப ரெண்டு ரூபாய் இவங்க கூடி இருக்கிறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் இருபத்தி அஞ்சையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாலு ரூபா கூடுது. இருபத்தி அஞ்சையும் இருபத்தி ஆறையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு ரூபா தான் எஸ்டிமேஷன்ல கூடுது. ஸோ இப்போ இதுதான் இருக்குன்னாக்க இருபது ரூபாய்க்கு ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல இப்ப கரண்டா இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்னா குவார்டர்லி ரிப்போர்ட்டை தான் பார்க்கணும். நம்ம நேரா இபிஎஸ் உடைய செக்ஷனுக்குள்ள வந்துடலாம். இப்ப இந்த இபிஎஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் அவன் வந்து ஒரு ஹைக் வச்சான். எங்க இருந்து ரெண்டு புள்ளி ஒன்பதுல இருந்து மூணு புள்ளி ஏழுங்கிற ஒரு ஸ்டெப் அப் பண்ணினான். அதுல இருந்து மூணு புள்ளி ஏழு, மூணு புள்ளி எட்டு, மூணு புள்ளி ஆறு, மூணு புள்ளி ஒன்பது அந்த ரேஞ்சுக்குள்ளேயே அஞ்சு குவார்டரா சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப சப்சிக்வெண்டா இவன் நாலு தாண்டி அப்படி போகும்போது அடுத்த கட்டத்துக்கு இது மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல இவன் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம்மோட குரோத் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இபிஎஸோட டிடிஎம்மோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து ரொம்ப மார்ஜினலா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அப்ப இந்த தடவை இவனுடைய எக்ஸிட் பாயிண்ட்டுங்கிறது மூணு புள்ளி எட்டு. இந்த மூணு புள்ளி எட்டுக்கு கீழே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேட் ஆயிட்டு டிக்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூணு புள்ளி ஒன்பதுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான ஒரு பத்து பைசா இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கரண்ட் குவார்டரோட இபிஎஸ் மேலே ஏற்ற போறாங்களா இல்லை கீழே இறங்குதா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பொறுமையா பார்க்கணும். இது வந்து ரொம்ப கீயா நம்ம நோட் பண்ண வேண்டியது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது பதினஞ்சு பதினஞ்சு புள்ளி ரெண்டுங்கிற லெவல்ல இருக்கு. இதுக்கு நார்மலா நமக்கு வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் பிரைஸ் மூவ்மெண்ட்டோடைய ப்ரைஸுங்கிறத லெவல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவும், இதே இது வந்து எக்ஸ்பொனன்ஷியல் மெத்தட்ல நம்ம பார்க்கும்போது இதோடைய ரேஞ்சுங்கிறது நூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து நூ ஆயிரத்தி முந்நூறுக்கான வாய்ப்புகள் இருக்கு எக்ஸ்பொனன்ஷியல்ல. இப்ப இவன் வந்து எந்த லெவல்னா ஆயிரத்தி நூறு வரைக்கும் டச் பண்ணிட்டு இப்ப திருப்பி கரெக்ஷனுக்குள்ள இறங்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் வந்து ஆயிரத்தி முந்நூறு இன்னும் தொடலை அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்டா இருபது இபிஎஸ் எஸ் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருபது வந்துச்சுன்னா இது ஆயிரத்தி முந்நூறோ ஆயிரத்தி நானூறோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நமக்கு வந்து அப் ட்ரெண்ட் வேவ் வந்து அதோட வேவ் ஃபைவ் எக்ஸ்டென்ஷன் டூ சொல்றக்கூடியது கம்யூனிகே நமக்கு சொல்லுது ஆயிரத்தி நானூத்தி பத்துன்னு நம்மளுடைய கால்குலேஷன்ல வருது. ஸோ இப்போ ஆயிரத்தி முந்நூறோ ஆயிரத்தி நானூத்தி பத்துக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அதே சமயத்துல பிளாஸ்ட் கால்குலேஷன்ல நமக்கு வந்து ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு பிறகு இது up trend bullish trend increase ஆச்சுன்னா, புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஸ்ட்ராங்கா கண்டினியூ ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது வருது. இப்ப இவன் வந்து அதை கடந்துட்டு இதுல மிட் பாயிண்ட் லெவல், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுன்னு அந்த மிட் பாயிண்ட் ஆன ஆயிரம் லெவலுக்குள்ள வந்துட்டு இப்ப கரெக்ஷன் இறங்கிக்கிட்டு இருக்கிறான். கரெக்ஷன் எங்க வரான்னு பார்ப்போம். அடுத்து புல்லிஷ் ட்ரெண்ட் வரும்போது இதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புல நம்ம ரெண்டாயிரத்தி நூறை இப்ப நம்மளால எதிர்பார்க்க முடியல எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி. இதுல கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட இதுல வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நம்ம ஆர்கனைஸ் பண்ணினதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்ப கரண்டா ஓடிக்கிட்டு இருக்கிறது அவன் வந்து எக்ஸ்பொனன்ஷியல்ல ஆர் ஃபோர் இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஃபோரோட லெவலுக்குள்ள வந்துட்டாங்க. மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு கீழே இறங்கி இருக்கிறாங்க. அப்போ ஆர் ஃபோருடைய லெவல் என்ன, ஒரு ரேஞ்ச் என்ன இருக்குன்னா எண்ணூத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி பத்து, அதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்னு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்டோட இவன் ரிவர்ஸ் எடுத்து திருப்பி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வரான். இப்போ இவன் மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இந்த ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்னை கிராஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா ஆயிரத்தி நானூத்தி பத்துக்கான வாய்ப்பு இருக்கும். பிளாஸ்ட் ஆச்சுனால் ரெண்டாயிரத்தையோ ரெண்டாயிரத்தி நூறையோ இல்லாட்டி இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்டான ஒரு ஒரு முந்நூற்றம்பது ரூபான்னா ஆயிரத்தி எழுநூறுக்கோ நம்ம எதிர்பார்க்கலாம். பிளாஸ்ட் ஆச்சுனால், ஸ்ட்ராங் புல்லிஷ் வந்துச்சுனால். ஆனால் அது வருதாங்கிறது இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன்ல நமக்கு வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்கு. வந்தால் நல்லதுதான். சப்போஸ் இந்த எஸ்டிமேஷன் வந்து மீட் ஆகலை அப்படின்னு சொன்னா இவங்க கரெக்ஷனுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கரெக்ஷனுக்கு இறங்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் எழுநூத்தி ஏழுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு, செகண்ட் சப்போர்ட் லெவல் வந்து நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி ஏழு, தேர்ட் சப்போர்ட் லெவல் முன்னூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி அறுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.